பட்டாவில் எத்தனை ரகம் உள்ளது? முதலில் நிலத்தை பயன்பாட்டின் அடிப்படையில் நான்கு வகையாக பிரிக்கிறது அரசு. நஞ்சை, புஞ்சை, புறம்போக்கு, நத்தம். நத்தம் என்றால் வீட்டுமனை பட்டா நிலம். ஃபஸ்ட்டு நஞ்சை, தண்ணீர் பாய்கின்ற வயல் நிலம். புஞ்சை அதாவது தண்ணீர் பாயாத மேட்டு நிலம். புறம்போக்கு, இதை பற்றி கொஞ்சம் விரிவாகவே சொல்லியாக வேண்டும். புறம்போக்கு என்பது அரசிற்கு சொந்தமானது. இதில் தரிசு நிலம், தீர்வை செய்யப்படாத தரிசு நிலம், மந்தை வெளி, மயானம், சுரடு, கல்லாக்குத்து என்று 120 வகையான நிலங்கள் இருக்கின்றன. இப்படி பிரிக்கப்பட்ட புறம்போக்கு நிலங்களை அரசாங்கத் துறைகள் ஒவ்வொன்றும் தமது சொந்தத்தில் வைத்துக்கொள்ளும். உதாரணமாக ஆறுகள், ஏரிகள் என்றால் பொதுப்பணித்துறையினர் கீழ் வரும். நத்தம் வீட்டுமனை நிலங்களைத்தான் நத்தம் என்று குறிப்பிடுகிறோம். கூட்டாக ஒரு இடத்தில் வீடுகள் அமைந்திருக்கும், ஆனால் அரசாங்க பட்டா வழங்கி இருக்காது. அந்த குறிப்பிட்ட இடத்தை தான் நத்தம் புறம்போக்கு என்று சொல்வார்கள்.